வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். பாட்டாளி மக்கள் கட்சி ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம்
திமிரி தெற்கு ஒன்றியத்தின் சார்பாக
பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்தை தலைமையேற்றி நடத்தியவர் ஒன்றிய செயலாளர் திரு ரமேஷ் அவர்கள். வரவேற்புரை நிகழ்த்தியவர் திரு மனோகர் அவர்கள்.
திமிரி தெற்கு ஒன்றியத்தின் சார்பாக
இதில் சிறப்பு அழைப்பாளராக பாட்டாளி மக்கள் கட்சி ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் SP Shanmugam அவர்கள், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் KL Ilavazhagan அவர்கள், மருத்துவர் ஐயாவின் ஆணை ஏற்று வருகை புரிந்த திரு வைத்தி அவர்கள், திரு சத்திரிய சேகர் அவர்கள், திரு ஷேக் முகைதீன் அவர்கள் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி வருகின்ற காலத்தில் நாம் எவ்வாறு வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல வேண்டும், மருத்துவர் ஐயாவும் மருத்துவர் சின்னையாவும் என்ன கட்டளை நமக்கு இடுகிறார்களோ, வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமையில்தான் ஆட்சி அமர வேண்டும் என்ற எண்ணத்தில் நாம் ஒவ்வொருவரும் செயல்பட வேண்டும் என்று சிறப்பு அழைப்பாளர்கள் இந்த ஆய்வுக் கூட்டத்தில் சிறப்பாக பேசினார்கள். அதே போன்று ஒன்றிய செயலாளர் திரு ரமேஷ் அவர்கள், ஒன்றிய தலைவர் திரு மனோகர் அவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்களா என்று அங்குள்ள கிளை செயலாளர், தலைவர், பொருளாளர் மற்றும் உறுப்பினர்களை கேட்டறிந்தார்கள். இந்த செய்திகள் அனைத்தும் சிறப்பான முறையில் மருத்துவர் ஐயாவிடம் வந்து இந்த செய்திகளை சேகரிப்போம் என்று சிறப்பு அழைப்பாளர்கள் தெரிவித்தார்கள். தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் இதுபோல ஆய்வுக் கூட்டங்கள் நடைபெற்று வருகிறது. மேலும் மாவட்ட தலைவர் காவனூர் சுப்பிரமணியம் அவர்கள், முன்னாள் வன்னியர் சங்க செயலாளர் புல்லட் ராதாகிருஷ்ணன் அவர்கள், TD Mahendran அவர்கள், பகவான் கார்த்திக் அவர்கள், வண்டிக்கல் மணி அவர்கள் மற்றும் இதில் கலந்து கொண்டனர்.
அந்த ஒரு பொறுப்பாளர் அவருக்கு கீழே ஒரு 10 பேரோ 15.